இன்றைக்கு இருக்கிற ஒன்றிய அரசாங்கம், மோடி அரசாங்கம் என்ன நிலை? ஒரு வார்த்தை இதை பத்தி பேசியிருக்காங்களா? எனக்கு தெரிஞ்சு இல்லை. இந்த நடத்தக்கூடிய இன்டர்நேஷனல் லாக்கு எதிராக, மனிதாபிமான எல்லா பிரின்சிபல்ஸுக்கு எதிராக இந்த தாக்குதலை கண்டிக்கவோ அதுக்கு எதிராக குரல் கொடுக்கவோ இந்த அரசாங்கத்தை நம்ம எதிர்பார்க்க முடியாது. செய்யவில்லை, எதிர்பார்க்க முடியாது. ஆல்வேஸ் ஒரு தடை செய்யக்கூடிய ஒரு போர் மாதிரி, ஒரு போர் வந்து எல்லாத்தையும் அந்த தடை செய்யக்கூடிய அந்த போக்கு தான். அதனால இன்றைக்கு கியூபா மேல நடத்தக்கூடிய இந்த மோசமான இதை எதிர்க்க வேண்டும். President of the meeting, Comrade Rohini, Your Excellency, Senor Juan Carlos Marsan Aguilera, General Secretary of the Communist Party of India, Marxist, my long, long-standing friend, comrade, Comrade M A Baby, organizers, தோழர்களே, the twenty-fourth Congress of the Communist Party of India, Marxist, adopted a special resolution in solidarity with socialist Cuba. I think uh, it was a very detailed resolution that highlighted the current situation and put it in global and ideological context, where இந்த தீர்மானத்துல கியூபா இன்றைக்கு ரொம்ப கடினமான ஒரு ஒரு சவாலை facing most difficult times. Socialist Cuba represents the hope and the example that it is possible to confront the might of imperialism and fight for the construction of a better world என்று அந்த வேர்டிங் ரொம்ப ப்ரிசைஸாக அது அந்த தீர்மானத்தில் வெளிவந்தது. அதாவது சோசியலிஸ்ட் கியூபா ஒரு மிக கடினமான இந்த காலகட்டத்தில் கியூபாவுடன் we express our deep solidarity, ஆழமான ஒற்றுமை, ஆதரவு அந்த அதை தெரிவித்து அந்த தீர்மானம். கியூபாவுடைய ஒரு இன்ஸ்பைரிங் இது என்றால் எல்லா நாடுகளையும் விட எனக்கு தெரிஞ்சு இன்றைக்கு ஏகாதிபத்தியத்தை தைரியமாக புத்திசாலித்தனமாக எதிர்க்கக்கூடிய ஒரு நாடு சோசியலிஸ்ட் கியூபா. ஒரு அன்ஈக்குவல் ஃபைட்டா இருக்கலாம், யார் அது எவ்வளவு அந்த ஃபைட்ல என்ன ஆகும்னு இப்ப சொல்ல முடியாது. ஆனா ஒரு தைரியமாக From nineteen sixty two onwards, President Kennedy, John F Kennedy ஆரம்பித்த அந்த மோசமான தாக்குதல், இனப்படுகொலை அந்த அடிப்படையில் நடத்தக்கூடிய ஒரு பொருளாதார தாக்குதல். பிடல் பிடல் காஸ்ட்ரோ என்றால் உலகத்திலே எல்லாருக்கும் தெரியும், ஒரு கிரேட், அதாவது அவருக்கு ஒரு நூறு ஆண்டு ஆக போகிறது. இன்னைக்கு நான் தொண்ணூத்தி நாளைக்கு ninety ninth birthday, August thirteen ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பிறந்தார். அவருடைய வாழ்க்கையை பற்றி சுருக்கமாக நம்ம அம்பாசடர் தெளிவாக சொன்னார், என்னென்ன ஹைலைட் பண்ணோம்னு சொல்லி. அவர் ஒரு ஸ்பானிஷ், ஸ்பெயின்லேருந்து வந்த ஃபாதர். அவர் வந்து ஃபாதருக்கு வந்து நல்ல வசதியான குடும்பம் தான் இருந்தாலும் அவர் வந்து ஒரு அந்த புரட்சிகரமான அந்த கொள்கையில முதல்ல ஈர்க்கப்பட்டு லேட்டர் ஆன் மார்க்சிஸ்ட் ஐடியாஸை அதை பற்றி எழுதியிருக்காரு. அது முதல்ல வந்து அமெரிக்கா வந்து கையில வச்சுக்கலாம்னு வந்து பார்த்துருப்பாங்க நைன் ஃபிஃப்டி நைன் புரட்சிக்கு பிறகு. ஆனால் சோ சோசியலி சோசியலிச நாடு என்ற அந்த அனௌன்ஸ்மெண்ட்டுக்கு பிறகு, அந்த மாறுதலுக்கு பிறகு அமெரிக்கா கியூபாவை எப்படியாவது நசுக்க நசுக்க வேண்டும், மக்களை வந்து பயமுறுத்தி பயங்கரவாத முறைகளை கையாண்டார்கள். அதாவது கிட்ட சொன்னாங்க முதல்ல கிட்டத்தட்ட எழுநூறு அட்டெம்ப்ட்ஸ் படுகொலை செய்யறதுக்கு தோழர் ஃபிடல் காஸ்ட்ரோ மட்டும் செய்தாங்க. சிஐஏ அந்த சிஐஏ சொன்னது என்னென்றால் எட்டு முயற்சிகளை பற்றி அவங்க ஒத்துக்கிட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல இருந்து அறுபத்தி அஞ்சு மொத்தம் eight attempts admitted by the C I A. The former Cuban intelligence official estimated the number to be six thirty-eight. ஒரு டாக்குமெண்ட்ரி கூட வந்திருக்கு, six thirty eight ways to kill Castro என்ற அந்த டாக்குமெண்ட். அந்த அளவுக்கு அமெரிக்க ஏகாதிபத்தியம் கியூபா கியூபா மேல போர் தொடுக்குது. அதாவது எம்பார்கோ என்ற வார்த்தை சொல்லுவாங்க பல பத்திரிகையில, எம்பார்கோ தான் வரும். எம்பார்கோ என்றால் அது ரொம்ப வீக்கான ஒரு இது. பிளாக்கேட் என்பதுதான் சரியான அதை டிஸ்கிரைப் பண்ணக்கூடிய வார்த்தை. பிளாக்கேட் என்றால் எல்லா தடை தடை எல்லா ஆல்வேஸ் ஒரு தடை செய்யக்கூடிய ஒரு போர் மாதிரி, ஒரு போர் வந்து எல்லாத்தையும் அந்த தடை செய்யக்கூடிய அந்த போக்கு தான்.
அதனால இன்றைக்கு கியூபா மேல நடத்தக்கூடிய இந்த மோசமான இந்த இதை எதிர்க்க வேண்டும். தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து தெளிவாக இன்றைக்கு பேசியிருக்காங்க. அன்றைக்கும் கலைஞர் இருக்கும்போது தெளிவாக பேசியிருக்கார், கவிதை கூட படிச்சாங்க. நான் ரெண்டு முறை கியூபாவுக்கு போயிருக்கேன். முதல் முறை வந்து தோழர் பேபி தலைமையில் தோழர் ஹர்கிஷன் சிங் சுர்ஜீத் பொதுச் செயலாளர் இருக்கும்போது அவர் எடுத்த சிறந்த முயற்சி அன்னைக்கு வந்து ten thousand tons of wheat. அதாவது அந்த கான்டெக்ஸ்ட் என்னவென்றால் சோவியத் யூனியன் சோவியத் யூனியன்ல சோசியலிசம் கொலாப்ஸ் ஆச்சு, சோவியத் யூனியன் பிரேக்கப் ஆயிடுச்சு. அது ஒரு பெரிய கெட்டாஸ்ட்ரஃபி. அந்த நிலையில கியூபாவை யாரு கியூபா தங்களை பாதுகாக்க முடியுமா, என்ன சாலிடாரிட்டி தேவை என்றதுல அன்னைக்கு ஹர்கிஷன் சிங் சுர்ஜீத் தலைமையில் ஆனால் பல பல அரசியல் தலைவர்கள் அதில் கலந்து கொண்டாங்க. ஈவன் பஞ்சாப் சீஃப் மினிஸ்டர், இங்க இருக்கக்கூடிய கலைஞர் கருணாநிதி அவர்கள் முதலமைச்சர், வேறு ச பல கட்சிகள்ல இருந்து அதை சப்போர்ட் பண்ணாங்க. அன்றைக்கு வந்து ten thousand tons of wheat சாதாரண விஷயம் இல்லை. அதை அங்கே எடுத்துட்டு போய் சொல்லும் பொழுது எனக்கு ஞாபகம் இருக்கு, தோழர் பிடல் என்ன சொன்னார்னா ten thousand tons of solidarity என்று அன்றைக்கு அதை அழகாக அவருக்கே உரிய அந்த இந்த பாணியில பிடல் காஸ்ட்ரோ அவர்கள் அன்றைக்கு சொன்னார்கள். தோழர் பேபி இப்போ கூட ஞாபகப்படுத்தினாரு. அன்னைக்கு இந்த டென் தௌசண்ட் டன்ஸ் கொடுத்ததுல அன்று அன்னைக்கு இருக்கக்கூடிய ஒன்றிய அரசாங்கம் அதை மேட்ச் பண்ற மாதிரி இன்னொரு டென் தௌசண்ட் டன்ஸ் கொடுத்தாங்க அன்னைக்கு கியூபாக்கு twenty thousand tons of wheat. இன்றைக்கு இருக்கிற ஒன்றிய அரசாங்கம், மோடி அரசாங்கம் என்ன நிலை? ஒரு வார்த்தை இதை பத்தி பேசியிருக்காங்களா? எனக்கு தெரிஞ்சு இல்லை. இந்த நடத்தக்கூடிய இன்டர்நேஷனல் லாக்கு எதிராக, மனிதாபிமான எல்லா பிரின்சிபல்ஸுக்கு எதிராக இந்த தாக்குதலை கண்டிக்கவோ அதுக்கு எதிராக குரல் கொடுக்கவோ இந்த அரசாங்கத்தை நம்ம எதிர்பார்க்க முடியாது, செய்யவில்லை, எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா இவங்க வந்து அமெரிக்க ஏகாதிபத்தியத்தில் எப்படியாவது அவங்களோட ஒரு உறவை வச்சுக்கலாம், அவங்க என்ன செய்தாலும் இன்னைக்கு முடியும்னு சொல்லி இன்னைக்கு ரஷ்யாவோட ஆயில் வாங்கக்கூடாதுன்னு சொல்றாரு ட்ரம்ப். அதை பத்தி பேசுனாங்க அந்த இதுல twenty five percent extra tariff அப்படின்னு சொல்றாங்க. தைரியமாக இது வரைக்கும் அதை எதிர்த்து யார் பேசியிருக்காங்க? மறைமுக இன்டைரக்டா தான் சொல்றாங்க, நேஷனல் சாவரன்டியை ப்ரொடெக்ட் பண்றோம் அது. ஆனா அவர் செய்தது இது தப்பு. கியூபால இருந்து இந்த லெசன் கத்துக்கலாம்ல, இது செய்தா நாங்க வந்து உங்களை அடிமையா இருக்க மாட்டோம், நீங்க சொல்றதுதான் நாங்க கேட்கணும்னு இல்லை, நாங்க வந்து யார் ஆல் ரஷ்யாவோட நாங்கள் நல்ல உறவு வைத்துக் கொள்வோம் என்று இன்றைக்கு சொல்ல அந்த தைரியம் இல்லை.
அதை வந்து it is it has to be seen என்ன பண்றாங்கன்னு சொல்லி. இன்றைக்கு போதுமான அளவுக்கு நம்ம இன்னும் நிதி திரட்டவில்லை. இங்க இன்னும் நிறைய வேலை இருக்கு. அது அதாவது அந்த டுவெண்ட்டி ஃபோர்த் பார்ட்டி காங்கிரஸ் வந்து பதிமூணாம் தேதி ஆகஸ்ட் முன்னால அதை திரட்ட வேண்டும் என்று சொன்னாங்க. இன்னும் ஆனால் இன்னும் டைம் இருக்குன்னு நினைக்கிறேன். இதுக்கப்புறம் கூட அனுப்ப முடியும், எப்போ வேணா அனுப்ப முடியும் கியூபாவுக்கு. அதனால இன்னும் முன்னால் நல்ல பெரிய வேலை இருக்கு to provide more substantial support in solidarity with socialist Cuba. It is not a favor done to Cuba. It is the least that can be done to express solidarity, because it shows it may, Cuba provides, although a small country, provides many lessons to how to stand up to imperialism all over the world, take a principled position. And uh, today we uh, are in a situation where we are going to celebrate the centenary of uh, Fidel Castro's birth. The commemorative program for Fidel's hundredth birthday was approved at the tenth plenary session of the Central Committee of the Communist Party of Cuba, and it will be launched, as uh, His Excellency said, tomorrow at the Biron Historical Complex. And they have a whole uh, very rich schedule for the whole centenary, where the focus will be on youth, how to motivate youth, how to instill the values of the Cuban Revolution to the youth in the process of celebrating Fidel's uh, birth centenary. So that, that will be a happy occasion despite all the difficulties. And I thank the organizers for this initiative, and particularly the C P I M General Secretary, Comrade M A Baby, who has, uh, who at that time was the convener and continues to be the main driving force behind the Solidarity with Cuba movement in India. The C P I also has contributed very well over the years, and all progressive forces and, uh, all anti-imperialist forces should be brought together in a principled and systematic way to do this job. This is an important task before us, so thank you.